Trichy ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் விட்டு சென்ற நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்பிலான தங்க கட்டிகள் பறிமுதல். திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்திற்கு உள்நாடு மற்றும் வெளிநாட்டு விமான சேவைகள் நடைபெற்று வருகிறது. இதில் அதிக அளவில் தங்கம் மற்றும் வெளிநாட்டு கரன்சிகள் கடத்தி வரப்படுவது வாடிக்கையாகும். இந்த நிலையில் இன்று துபாயிலிருந்து திருச்சி வந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் பயணம் செய்த ஆண் பயணியின் இருக்கையின் கீழ் கருப்பு நாடாவால் சுற்றப்பட்ட பேக்கேஜ் ஒன்று கிடந்தது. இதனை கண்டறிந்த விமான ஊழியர்கள் அதனை திருச்சி விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். அதனை திறந்து பார்த்தபோது அதில் இருபத்தி நான்கு கேரட் மதிப்பிலான ஆறு தங்க கட்டிகள் இருப்பதை கைப்பற்றினர். இந்த தங்க கட்டிகளின் மொத்த எடை எழுநூறு புள்ளி நானூறு கிராம் எனவும் அதன் இந்திய மதிப்பு ரூபாய் நாற்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் என கண்டறியப்பட்டது. இந்த விமானத்தில் பயணம் செய்த விமான பயணி யார் என்பது குறித்து திருச்சி விமான நிலைய வான் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.